இந்த தவளையை வைத்து ஒரு அனிமேஷன் செய்ய வேண்டும் என்று வைத்துக் கொள்வோம். தவளை ஒரு இரையை பிடிக்க தன் நாக்கை நீட்டுவது போல எப்படி செய்வது என்பதை பார்க்கலாம். நாம் ஏற்கனவே பார்த்த பூனை ஸ்ப்ரைட்டில் இரண்டு costumes கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த தவளை ஸ்ப்ரைட்டில் நீங்கள் costumes பகுதிக்கு சென்று பார்த்தால் ஒரே ஒரு ஃப்ராக் எனும் ஃப்ராக் costume தான் இருக்கிறது. புதியதாக ஒரு மாற்றத்தை அந்த ஃப்ராக் காஸ்டியூமில் செய்ய வேண்டுமென்றால் முதலில் நாம் அதன் நகலை உருவாக்கிக் கொள்வோம். அதற்கு அந்த ஃப்ராக் காஸ்டியூமில் மவுஸினால் ரைட் கிளிக் செய்து அதில் இருக்கும் டூப்ளிகேட் என்பதை அழுத்தவும். இப்போது ஃப்ராக் டூ என்று ஒரு புதிய காஸ்டியூம் கீழே வந்திருப்பதை பார்க்கலாம். அந்த ஃப்ராக் டூ காஸ்டியூமை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போது அந்த தவளையின் உடம்பு, கண், நாக்கு, கை, கால் என அனைத்து பாகங்களையும் தனித்தனியாக உங்களால் தேர்வு செய்ய முடியும். நீங்கள் கண்ணில் ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்ய வேண்டுமென்றால் கண்ணை தேர்ந்தெடுத்து அதில் மாற்றங்களை செய்யலாம். ஆனால் அந்த கண் முழுவதும் ஒரு பகுதியாக வைக்கப்பட்டிருப்பதை காணலாம். அதில் இருக்கும் கருவிழியை மட்டும் நீங்கள் நகர்த்த விரும்பினால் அது உங்களால் முடியாது. அதற்கு நீங்கள் கண்ணை தேர்ந்தெடுத்து மேலே இருக்கும் அன்குரூப் என்பதை அழுத்தவும். இப்போது கண்ணின் வெளிவட்டம் தனியாகவும் கருவிழி தனியாகவும் தேர்வு செய்ய முடிவதை காணலாம். இதுதான் vector costume பயன்படுத்துவதன் நன்மை ஆகும். எந்த ஒரு பாகத்தையும் நீங்கள் தனியாக மாற்றங்களை செய்து பயன்படுத்த முடியும். இப்போது நாம் இந்த தவளையை நாக்கை நீட்டி கண்ணை வேறு ஒரு திசைக்கு பார்ப்பதாக அனிமேஷன் செய்யலாம். நாக்கிலிருந்து ஆரம்பிக்கலாம். நாக்கை தேர்வு செய்து அதன் அளவை உங்கள் தேவைக்கேற்ப பெரியதாக்கலாம். அதை சரியாக வாயிலிருந்து வருவது போல பொருத்தி வைக்கவும். இப்போது கண்ணில் இருக்கும் கருவிழியை மட்டும் தேர்வு செய்து வேறொரு திசையில் வைக்கலாம். இதை செய்வதற்கு முன் அன்குரூப் செய்ய மறக்க வேண்டாம். இரண்டு கண்களிலும் அதை செய்யவும். இப்போது நீங்கள் ஃப்ராக் மற்றும் ஃப்ராக் டூ காஸ்டியூம்ஸை மாற்றி மாற்றி தேர்வு செய்தால் அந்த தவளை நாக்கை நீட்டி வேறு திசையில் பார்ப்பதை காணலாம். இதை எவ்வாறு தொடர்ந்து செய்ய வைப்பது? ஈவெண்ட்ஸ் பகுதிக்கு சென்று when green flag clicked என்ற கோட் பிளாக்கை எடுக்கலாம். அதற்கு கீழே கண்ட்ரோல் பகுதிக்கு சென்று ஃபாரெவர் என்ற கோட் பிளாக்கை எடுத்து வைப்போம். காஸ்டியூம்ஸை மாற்ற என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். லுக்ஸ் பகுதிக்கு சென்று நெக்ஸ்ட் காஸ்டியூமை தேர்ந்தெடுத்து ஃபாரெவருக்கு உள்ளே வைக்கவும். இப்போது நீங்கள் மேலே இருக்கும் பச்சை நிற கொடியை அழுத்தினால் தவளை வேகமாக நாக்கை நீட்டி கண்களை உருட்டுவதை பார்க்கலாம். அதை மெதுவாக எவ்வாறு செயல்பட வைப்பது? அதற்கு மீண்டும் கண்ட்ரோல் பகுதிக்கு சென்று வெயிட் ஒன் செகண்ட்ஸ் என்ற கோட் பிளாக்கை எடுத்து நெக்ஸ்ட் காஸ்டியூமுக்கு கீழே வையுங்கள். இப்போது நீங்கள் மேலே இருக்கும் பச்சை நிற கொடியை அழுத்தினால் தவளை நாக்கை நீட்டி கண்களை உருட்டுவதை பார்க்கலாம்.
ஒரு செகண்டுக்கு பதிலாக பாயிண்ட் ஃபைவ் செகண்ட் என்று மாற்றினால் அந்த தவளை அழகாக நாக்கை நீட்டி கண்களை உருட்டும். இதை மேலும் தத்ரூபமாக செய்ய வேண்டுமென்றால் நீங்கள் காஸ்டியூம்ஸை இன்னொரு நகல் எடுத்து அதை உங்கள் தேவைக்கேற்ப வடிவமைத்து animations செய்து கொள்ளலாம். இதை வைத்து நீங்கள் இன்னும் சில பயிற்சிகளை செய்து கொள்ளுங்கள். பின்னர் நாம் அடுத்த பகுதிக்கு செல்லலாம். அடுத்ததாக bitmap-ஐ பயன்படுத்தி எவ்வாறு காஸ்டியூம்ஸை வடிவமைப்பது என்பதை பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், bitmap பயன்படுத்தி வடிவமைக்கும் போது வெக்டார் மோடில் வருவது போல பாகங்களை தனித்தனியாக தேர்ந்தெடுக்க முடியாது. ஏனென்றால் bitmap என்பது வடிவங்களால் ஆனது அல்ல, மாறாக சிறு பிக்சல்களால் ஆனது. நாம் இப்போது இந்த மரத்தை காற்றில் அங்குமிங்கும் ஆடுவது போல செய்ய போகிறோம். அதற்கு ட்ரீ ஒன் என்ற ஸ்ப்ரைட்டை தேர்ந்தெடுத்துள்ளேன். அதை தேர்வு செய்து costumes பகுதிக்கு சென்று கன்வெர்ட் டு bitmap என்பதை அழுத்தவும். இப்போது ட்ரீ ஒன் காஸ்டியூமை தேர்வு செய்து மூன்று முறை டூப்ளிகேட்டை பயன்படுத்தி நகல் எடுக்கவும். இப்போது tree one, tree two, tree three, tree four என நான்கு costumes இருப்பதை பார்க்கலாம். ட்ரீ டூ காஸ்டியூமை தேர்வு செய்து அந்த படத்தில் மவுஸ் கிளிக் செய்தால் அந்த மரம் முழுவதுமாக தேர்வாவதை பார்க்கலாம். இதில் மேலே இருக்கும் இலை மற்றும் கொஞ்சம் தண்டு பகுதியை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போது அதில் கீழே இருக்கும் சுற்றும் ஆப்ஷனை பயன்படுத்தி அந்த மரத்தை கொஞ்சம் இடப்பக்கம் சாய்ந்து இருக்குமாறு மாற்றவும். நடுவில் வரும் சிறு இடைவெளியை சரியான நிறத்தை கொண்டு நிரப்பவும். ட்ரீ த்ரீயில் எந்த மாற்றத்தையும் செய்ய வேண்டாம். அது ட்ரீ ஒன்றை போல நேராகவே இருக்கட்டும். பின்னர் ட்ரீ ஃபோர் காஸ்டியூமை தேர்வு செய்து அதிலும் மேலே இருக்கும் இலை மற்றும் கொஞ்சம் தண்டு பகுதியை தேர்வு செய்து அதில் கீழே இருக்கும் சுற்றும் ஆப்ஷனை பயன்படுத்தி அந்த மரத்தை கொஞ்சம் வலப்பக்கம் சாய்ந்திருக்குமாறு மாற்றவும். மொத்தத்தில் நாம் இந்த நான்கு காஸ்டியூமை பயன்படுத்தி மரம் ஆடுமாறு அனிமேஷன் செய்ய போகிறோம். தொடர்ந்து இந்த நான்கு காஸ்டியூமை மாற்றுவது எப்படி என்பதை போன பாடத்தில் பார்த்தோம். அதை பயன்படுத்தி நீங்கள் இதனை வடிவமைத்துக் கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு இறுதியில் இந்த மரம் எவ்வாறு அசையும் என்பதை காண்பிக்கிறேன். இதுபோல நீங்கள் உங்கள் கணினியில் சேமித்து வைத்திருக்கும் படங்களையும் bitmap-ஐ பயன்படுத்தி அதில் தேவையான மாற்றங்களை செய்து உங்கள் ஆப்பில் அனிமேட் செய்து பயன்படுத்தலாம்.